வணக்கம்ங்க, நாங்க Bismillah cars பேசுறோம். Bismillah Carsல Tata Sumo போட்டோம் பாருங்க. T N twenty five A V seven six four seven வண்டி கொடுத்துட்டேங்க. பாய் பார்த்தீங்கன்னா திருச்சியிலேருந்து வராரு, திருச்சியிலேருந்தே வராரு, சவுதியிலேருந்து சவுதி சவுதியிலேருந்து அங்கேருந்து பார்த்துட்டு அப்ப அங்கேருந்தே ஃபாலோ பண்றாரு. வந்து நம்ம தமிழ்நாட்டுக்கு வந்து திருச்சிக்கு வந்துட்டு வண்டி எடுக்கிறாருங்க. Tata Sumo Gold போட்டேன்ல, கொடுத்துட்டேன். இந்த சுமோவை நம்பி வந்துடாதீங்க, சோல்ட் ஆயிடுச்சு. Bismillah Carsல இருந்தது. ஆனால் பாடியிலேருந்து எல்லாமே ஒரிஜினாலிட்டி ஒரிஜினாலிட்டிலே இருந்துச்சு வண்டி. ஆனால் சோல்ட் ஆயிடுச்சுங்க. ஏன்னா அந்த சுமோ நிறைய பேர் இன்னைக்கு கால் பண்ணியிருந்தீங்க வரேன்னு சொல்லிட்டு, வண்டி இல்லை. ஆனால் நம்மள்ட்ட இன்னொன்று ஜைலோ வந்திருக்கு, அப்டேட் பண்றேன். இன்னைக்கு தான் டைம் இல்லை, கொஞ்சம் சுற்றி இருக்கனால அப்டேட் பண்ண முடியல. அப்டேட் பண்றேன், இந்த புக் கொடுக்குறேன், அவங்க கமெண்ட் சொல்லுவாங்க கேட்டேங்க.
பிஸ்மில்லா.
பிஸ்மில்லா பாத் கரோ.
எல்லாருக்கும் வணக்கம். சார் சொன்னாங்க நல்லா இருக்கு வண்டி, இன்ஜின் நல்லா இருக்கு, ஏசியும் நல்லா இருக்கு, அவங்க சொன்ன மாதிரியே இருக்கு, வண்டி தெளிவாக இருக்கு. அவர் நம்பி வந்ததுக்கு அவர் கே கேட்ட விலைக்கு குறைச்சி கொடுத்தாங்க. நீங்களும் வந்து வாங்குங்க இன்ஷா அல்லாஹ்.
நீங்க எங்க இருந்தீங்க?
நாங்கள் சவுதியில் இருந்தேன், ஒரு வருஷமாக ஃபாலோ பண்ணிட்டு இருந்தேன். இப்போ அவங்கள்ட்ட வேணும்னோன்னா நமக்கு சும்மா பிடிச்சிருந்துச்சு, வண்டி வந்து பார்த்தோம், பிடிச்சிருக்கு, வாங்கிட்டோம் இன்ஷா அல்லாஹ்.
இன்ஜின் எப்படி போயிருக்கு?
இன்ஜின் நல்லா இருக்கு அல்ஹம்துலில்லாஹ்.
ஸ்டிக்கர் காமிச்சு ஆயில் அடிக்குதுங்களா?
எல்லாம் ஆடு அடிக்கல, நல்லா இருக்கு, ஏசியும் நல்லா இருக்கு.
சரி பாய், சரி பாய், நீங்களும் பேசுங்க.
அது வந்து அருமையான வண்டிங்க. பாய் அருமையாக நல்லா செஞ்சு செஞ்சு கொடுத்தாப்புல. இங்கே வந்ததுக்கு நாங்கள் திருப்தியாக போகிறோம் நாங்கள் அல்ஹம்துலில்லாஹ்.
சரி
நீங்களும் நம்பி வாங்க, இன்ஷா அல்லாஹ் நல்லா செய்வாப்புல.
சரி பாய், ரொம்ப சுக்கிரியா.
அல்ஹம்துலில்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும்.
வண்டி தெளிவா இருந்துச்சுங்க. பர்ச்சேஸ் நம்ம செக் பண்ணி இதை டெலிவரி கொடுக்குறோம். கொடுக்குற பொருளை சுத்தமாக கொடுப்போம். திருச்சியிலேருந்து வந்து எடுக்கிறாங்க. தர பொருளை தரமாக கொடுப்போம். லோ பட்ஜெட்ல சூப்பராக ஒரு ஆல்டோ இருக்கு, நல்லா இருக்கு வண்டி. இனோவா ஒன்று இருக்கு. அதை விட்டிங்கன்னா நாலு டஸ்டர் இருக்கு. இதை பாருங்க, சொன்னாங்களே ஜைலோ செமையா சீட் கவர் போட்டு தான் நிற்க பண்ணேன். சீட் கவர் போட்டுட்டேன். அப்படியே வந்தாலும் வந்து பாருங்க, சூப்பரா நச்சுன்னு இருக்கு. உள்ள பாருங்க, செம்ம லுக்கில் இருக்கும் வண்டி. வண்டி பக்கா கண்டிஷனாக இருக்கு. இதை பாருங்க, டச் ஸ்க்ரீனு, ரிவர்ஸ் கேமரா எல்லாம் வந்துடும். ஒரு தெளிவான வண்டி. பேக் சைடு பாருங்க எப்படி இருக்கு பாருங்க, சூப்பரா இருக்கும் வண்டி, தெளிவா இருக்கு. Bismillah Carsல ஜைலோ அப்டேட்ல இருக்கு. வீடியோ போடுறேன், அதுக்கு முன்னே உங்களுக்கு காமிச்சிடுறேன். அதே மாதிரி லேட்டஸ்ட் வண்டி என்ஜாய் ஒன்று வந்திருக்கு அப்டேட்ல, அதுவும் நம்மள்ட்ட இருக்கு. அதுவும் பாருங்க, டஸ்டரும் சூப்பரா இருக்கு, என்ஜாயும் சூப்பரா இருக்குங்க. டவராவும் இருக்கு, கிராண்டும் இன்னைக்கு போட்டுருவோம். கிராண்டும் வீடியோல இருக்கு பாருங்க. இன்னொன்று கோலசி ஒன்று வந்துட்டு இருக்கு, ரெண்டு நாள்ல வீடியோ வரும் கோலசி, அதுவும் பாருங்க. ஜைலோல பேக் வைப்பரோட வரும், ஃபுல் ஆப்ஷன் ஜைலோ. சரியா இருக்குங்க வண்டி, சூப்பரா இருக்கு. இதை பாருங்க, அதுலயே பாத்துக்கலாம். உள்ள நிக்கிற விஸ்டா ஒண்ணு நிக்குதுங்களா, இப்படி இருக்கிற வண்டி இதுல தெரியும், எல்லாமே தெளிவா இருக்கும். டாடா ஜஸ்ட் இருக்கு, விஸ்டா இருக்கு, சாண்ட்ரோ லோ பட்ஜெட்ல, இண்டிகா ரெண்டாயிரத்தி பதினேழுக்கு நம்பி வரவங்க நல்ல பொருள் கொடுக்குறோம். டெய்லியும் வீடியோ போடுறோம், டெய்லியும் சொல்றாவது இப்போ டெய்லியும் குத்துனுக்கும். தெளிவான பொருள், Bismillah Carsஐ நம்பி வாங்க.
வண்டி இதை ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. கிளம்போது பாடி பாருங்க. கொடுத்தா நல்ல பொருள் கொடுக்கணும், வார்த்தை சுத்தமா இருக்கணும். சுத்தமா இருக்கனால தான் வியாபாரம் ஆகுது. இப்ப திருச்சில இருந்து வராங்க, இரநூத்தி அறுபது கிலோமீட்டர் வந்து எடுத்துன்னு போறாங்கன்னா தெளிவான பொருள். வண்டி பாருங்க, அந்த காவால இருந்து எல்லாமே ஒரிஜினாலிட்டி இருந்துச்சு. ஊஃபர்லாம் இருந்துச்சுங்க வண்டியில. வண்டி செம்மையா இருந்துச்சு. கொடுத்துட்டேன். லோ பட்ஜெட்டுக்கு பேசி வாங்கி தந்தேன். என்ன நம்பி வரவங்களுக்கு நல்ல பொருள் கொடுத்து தான் அனுப்புறேன், கொடுக்காம அனுப்பதில்ல. நல்லா இருந்துச்சு. இதை கிளம்புறாங்க வண்டி எடுத்துன்னு. எல்லாம் பாடியில இருந்து இப்போ அந்த எல்லாமே செம்மையா இருந்துச்சுங்க. டயர்ல இருந்து எல்லாமே பக்கா கண்டிஷனு. கொடுத்தா நல்ல பொருள் கொடுப்போம், எல்லாம் கொடுக்க மாட்டேன். பிஸ்மில்லா காசை பொறுத்த வரைக்கும் தெளிவாக இருந்தா தான் கொடுப்பேன், எல்லாம் கொடுக்க மாட்டேங்க. வாங்க, என்ன நம்பி எத்துன்னு போயினே இருக்கலாம். ஒரு தெளிவான வண்டி வேணும்னா பிஸ்மில்லா காசு தேடின்னு வாங்க. சுத்தமா இருக்கும், தர பொருளை தரமா கொடுப்போம். சரிங்க பாய், பொறுப்பா வச்சுக்கோங்க. ஆ சலாம் அலைக்கும். போயாங்க பாய். அலெக்ஸ்லாம் கிளம்பிச்சுங்க வண்டி. தரமா கொடுப்போம். தரம் இல்லைன்னா தர மாட்டோங்க எப்பவுமே பிஸ்மில்லா காசுல. நல்ல வண்டி, ஆயில் போக அடிக்காது. திருச்சிக்கு போய் ஸ்டிக்கர் எடுத்து பார்க்கட்டும், அடிக்காது. அடிக்காத வண்டி தான் என் ஆபீஸ்க்கு வரும். கிளம்பிச்சுங்க வண்டி. Tata Sumo Gold கொடுத்துட்டேன். டிஎன் டுவெண்ட்டி ஃபைவ் வண்டி சேல் ஆயிடுச்சு, சேல் ஆயிடுச்சு, சேல் ஆயிடுச்சு. அந்த வண்டி இல்லை, நம்பி வந்துடாதீங்க. வேற வண்டிக்கு நிறைய இருக்கு, காமிச்சிருக்கேன். சூப்பரா ஒன்றா அந்த ஜெயிலோ எடுத்துன்னு போயினே இருங்க. வந்திருக்கிறது மிஸ் பண்ணாதீங்க, நம்பி வாங்க, எடுத்துன்னு போங்க. நன்றிங்க.